கிறிஸ்துமஸ் மரம், கிறிஸ்துமஸ் தாத்தா, பொம்மைகள், பரிசு பொருட்கள், விலங்குகள், பறவைகள், மீன்கள் என விதவிதமான வடிவங்களில் காட்சியளிக்கும் இந்த மெழுகுவர்த்திகள் தூத்துக்குடி ஆரோக்கியபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஜோசப் தொழுநோய் மருத்துவமனையில் தயாரானவை. 75 ஆண்டுகளாக இயங்கி வரும் இந்த மருத்துவமனையில் தற்பொழுது 40 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தினசரி செலவினங்களை எதிர்கொள்ள மெழுகுவர்த்தி தயாரிப்பு, பால் விற்பனை உள்ளிட்ட சிறு தொழில்கள் மூலம் மருத்துவமனை நிர்வாகம் பொருள் ஈட்டி வருகிறது. தற்போது கிறிஸ்துமஸ் பண்டிகை காலம் என்பதால் வாடிக்கையாளர்களின் தேவைக்கு ஏற்ப பல்வேறு வடிவங்களிலும் வண்ணங்களிலும் மெழுகுவர்த்திகளை உருவாக்கும் பணியில் ஜோசப் தொழுநோய் மருத்துவமனை பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவியாக சிறு சிறு தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தொழிலில் முக்கியமாக நமது கேண்டில் ஒன்று தயார் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த தயாரிப்பில் பல வகையான கேண்டில்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக பொம்மைகள், பல வகையான பொம்மைகள் செய்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துமஸ் ட்ரீ, கிறிஸ்துமஸ் தாத்தா, பைபிள் பப்பா, ரோஸ் பூவு, கிளாஸு, பல வகையான கேண்டில்கள் நிறைய செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு 40 வகையான கேண்டில் செய்து கொண்டிருக்கிறோம்.
அவங்க தொழுநோயாளி மறுவாழ்வுக்காண்டி இங்கே மெழுகுத்திரி தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த கிறிஸ்மஸ் டைம் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகும். அப்பொழுது வந்து நாங்கள் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ, கிறிஸ்மஸ் தாத்தா மற்றும் அந்த சின்ன பூனைகள், மரங்கள் எல்லாமே செஞ்சு சேல்ஸ் பண்ணுறோம்.
வாடிக்கையாளர்களின் முன்பதிவின் அடிப்படையில் மருத்துவமனையில் தயாராகும் மெழுகுவர்த்திகள் சென்னை, மதுரை, கன்னியாகுமரி உள்ளிட்ட நகரங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. குறைந்தபட்சமாக 4 ரூபாய் முதல் 1500 ரூபாய் வரை பல அளவுகளில் இங்கு மெழுகுவர்த்திகள் தயாரிக்கப்படுகின்றன.
5 ரூபாயிலிருந்து 1500 வரைக்கும் வெரைட்டியாக போடுறோம். இந்த மெழுகுத்திரி வந்து சிஸ்டர் எஃப்எம் சிஸ்டர் நடத்தக்கூடிய மறுவாழ்வுக்காக நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கிறிஸ்மஸ் டயத்தில் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
தூத்துக்குடி ஜோசப் தொழுநோய் மருத்துவமனையில் தயாராகும் மெழுகுவர்த்திகளை பல பகுதிகளிலிருந்தும் மக்கள் விரும்பி வாங்கி செல்வதாக நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். தன்னை உருக்கி உலகிற்கு வெளிச்சம் தரும் மெழுகுவர்த்தி தூத்துக்குடியில் தொழுநோயாளிகளின் வாழ்க்கைக்கும் ஒளியூட்டுகிறது என்றால் அது மிகையல்ல. Sun News செய்திகளுக்காக தூத்துக்குடியிலிருந்து செய்தியாளர் ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.